Hi, this is N K from N K Tamil three sixty. நம்ம இப்போ ரீசன்ட் டேஸ்ல திருக்குறள் பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு மூன்றாவது அதிகாரம் நீர்த்தார் பெருமை. ஒழுக்கத்து நீர்த்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. நல்லொழுக்க நெறியில் நின்று உலக பற்றுகளை ஒழித்தவர்களின் பெருமையே நூல்களில் சிறந்த பெருமையாக கூறுகின்றனர். உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா காமராஜர் பத்தி நூல்கள் நிறைய இருக்கு. அவர் ரொம்ப பெருமையா சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா உலக பொருட்கள் மேல அவர் ஆசைப்படாம ஆஹ் அதுக்கும் மேல அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் மக்களுக்கு நல்லது பண்றது அந்த மாதிரியான விஷயங்கள்ல அவர் அதிகமா ஈடுபட்டதுனால நூல்கள் அவர் பெருமையா சொல்லுது. அதுக்கப்புறமா வந்து புத்தர், அவரும் வந்து சொத்து, அவர் பெரிய அரசரா இருந்தவர், சொத்து பத்துக்கள் எல்லாம் மக்களுக்கு கொடுத்துட்டு நல்ல நெறிகள்ல அவர் ஈடுபட்டதுனால உலகம் பூரா புகழ் பெற்று இன்னைக்கும் அவர் வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு சக்தியா திகழ்றாரு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. துறவிகளுடைய பெருமைகளை அளவிட்டு சொல்லணும் அப்படின்னா அது வந்து சொல்ல முடியாது, ரொம்ப எண்ணற்றது. இந்த உலகத்துல எவ்வளவு பேர் இது வரைக்கும் இறந்து போயிருக்காங்களோ அவ்வளோ வரைக்கும் சொல்லிட்டு இருக்கலாம். அவ்வளோ எண்ணிக்கைகளை ஆஹ் கொண்டது போலாகும் அப்படின்ற மாதிரி. அண்ட் தேர்ட் ஒன், இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. பிறப்பு இறப்பு தன்மைகளை ஆராய்ந்து அறிந்து இறப்பில் துறவு மேற்கொண்டவரின் பெருமையே இவ்வுலகில் உயர்ந்தது. உரனென்னும் தோட்டியான் ஓர் ஐந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. அறிவு உண்மையால் ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்பவனே மோட்சம் என்னும் நிலத்தில் வித்திடுவான். ஸோ நம்ம ஐம்புலன்கள் அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா மெயினா வந்து கண்ணு அண்ட் நாக்கு, இது ரெண்டையும் நம்ம ரொம்ப மெயினா பார்த்துக்கணும். இது மூலமா தான் நம்ம என்ன பண்றோம்னா கெட்ட விஷயங்களை பார்க்குறோம், அதை நாக்கு மூலமா கன்வெர்ட் பண்றோம், பேசுறோம். ஸோ அடுத்தவங்க வந்து ஹர்ட் ஆகிற அளவுக்கு நம்ம நடந்துக்கிறோம். அதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப அடக்கி ஆளணும். ஐம்புலன்களையும் அடக்கி ஆள வேண்டும். அதே மாதிரி காது, கெட்டவற்றை கேட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கெட்டவற்றை தான் நம்ம பேச பேச முடியும். அதை அடக்கி ஆள்பவன் தான் மோட்சம் என்னும் நிலத்தில் வித்திடுவான். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பு லார்கோமான் இந்திரனே சாலும் கரி. ஐம்புல ஆசைகளையும் அடக்கியவனின் ஆற்றலுக்கு தேவர் தலைவனாகிய இந்திரனே தகுந்த சாட்சி. தேவர்களுக்கெல்லாம் ஒரு தலைவன் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் இந்திரன், அவர் வந்து சாட்சி அப்படின்னு சொல்றாங்க.
ஐம்புலன்களையும் அடக்கியவனுடைய ஆற்றலுக்கு இந்திரனே சாட்சி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாகாதார். அதாவது செய்யறதுக்கு மிகப்பெரிய ஒரு காரியங்களை செய்யவே முடியாத ஒரு காரியத்தை செய்யறாரு அப்படின்னா அவர் தான் இந்த உலகத்துல பெரிய ஆள். மிச்ச எல்லாருமே ரொம்ப சிறிய ஆள் தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி புத்தர் ஒரு பெரிய அரசர். அவரு அவருக்கு நிறைய எல்லாமே இருந்திருக்கும், நில பலம், மணி, தங்கம் எல்லாமே இருந்திருக்கும். ஏதோ ஒரு பாயிண்ட்ல அவருக்கு வந்து இதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு ட்ரிகர் ஆகும்போது எல்லாத்தையும் விட்டு விட்டுட்டு மக்களுக்காக அர்ப்பணிச்சுட்டு அவர் வந்து ஒரு துறவரம் மேற்கொள்றாரு. அது வரைக்கும் அவர் வந்து மேபி வேணா அந்த சைனாக்குள்ள மட்டும் அவர் தெரிஞ்சிருக்கலாம். அது வரைக்கும் உலக நாடுகள் ஃபுல்லா தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் எப்ப துறவரம் மேற்கொண்டாரோ ஆஹ் எல்லாவற்றையும் விட்டுட்டு மக்களுக்காக ஆஹ் அவர் எல்லாத்தையும் விட்டாரோ அதுக்கப்புறம் உலகம் ஃபுல்லா தெரியக்கூடிய ஒரு பெரிய சக்தியா மாறினாரு. சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. சுவை, பார்வை, உணர்ச்சி, ஓசை, மனம் எனும் ஐந்தின் வகைகளையும் அறியும் வல்லவனிடத்தில் இந்த உலகம் அடங்கி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். பயனுள்ள சொற்களை கூறும் துறவிகளின் பெருமையை அவர்கள் கூறும் சொற்களையே அவர்கள் யாருன்னு காட்டிடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. நற்குணம் எனும் மலையின் மேல் ஏறி நிற்கும் துறவிகள் ஒரு நொடி கூட கோபம் கொள்ள மாட்டார்கள். சோ இது முழுக்க முழுக்க இந்த அதிகாரம் ஃபுல்லா துறவிகளை பற்றியது. சோ இந்த பத்து திருக்குறளும் துறவிகள்கிட்ட என்னென்ன சக்தி சக்திகள் இருக்கு, அவங்க எந்தெந்த விதத்துல மேன்மையானவர்கள் அப்படின்றத சொல்றதுதான். அந்தணன் என்போர் அறிவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். எல்லா உயிர்கள் மீதும் அருள் செலுத்தி வாழ்பவரே அந்தணர் ஆவர். இந்த இடத்துல வந்து எல்லா உயிர்கள் மீதும் அருள் செலுத்தி அப்படின்னா நம்ம சக்தியை செலுத்துறது கிடையாது, இரக்கமா எல்லா உயிர்கள் மீதும் நம்ம வந்து இரக்கமா இருக்கணும் அப்படின்றதான் இதனுடைய விளக்கமா இருக்கு. ஸோ இந்த பத்து குரு திருக்குறள் பத்தி நம்ம இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.